Hello guys, welcome back to Jany vlogs. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்மளோட ஒரு பிளான்டட் aquarium நம்மக்கிட்ட இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குறது அதுதான். இதை வந்து நான் ஜஸ்ட்டு ஃபுல்லாக எரேஸ் பண்ணிவிட்டு இதோட ஸ்கேப்பிங் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு ஃபிஷ்ஷஸ் எல்லாத்தையுமே காலி பண்ணிவிட்டு நான் வந்து வேறு ஒரு ஸ்கேப்பிங் இப்போ புதுசாக பண்ணியிருக்கிறேன். ஆக்சுவலி அதோட ஸ்டார்டிங் இதில் தான் இருக்கிறேன் நான். ஸோ டே பை டே அது வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா அந்த பிளான்ட் எல்லாம் மறுபடியும் அது வளர்கிறதுக்கு அதெல்லாம் டைம் எடுக்கும். ஸோ அதை நான் எப்படி என்ன பண்ணேன், எப்படி க்ளீன் பண்ணேன், அப்புறமா அதோட ஸ்கேப்பிங் எந்த மாதிரியான டிசைன் பண்ணியிருக்கேன், மீன்ஸ் டிசைன் பண்ணுறது மீன்ஸ் இது எல்லாமே நானே என்னோட பை ஓன் நானே பண்ணது தான். எப்படி பண்ணியிருக்கேங்கிறது தான் அந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிற வீடியோவில் ரெண்டு பேர் ஏஞ்சல் ஃபிஷ் இருக்கும், அப்புறம் அந்த டேங்க்கில் பிளாட்டி இருக்கும். ஆக்சுவலி இந்த ஏஞ்சல் ஃபிஷ்ஷஸ் வந்து இந்த கார்னரில் அதுங்க எக் லே பண்ணிக்கிட்டா இருந்துச்சு அந்த டைமில். இப்போ நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ரெண்டு பேர் அதில் ஒரு பேர் வந்து அந்த கார்னரில் எக் லே பண்ணிகிட்டு இருக்குது. பட்டு அன்ஃபார்ச்சுனேட்லி இது வந்து எனக்கு ப்ரீடிங் ஆகலை. என்னென்னா எல்லாமே மிக்சிங்காக இருக்கிறதுனால அந்த பிளாட்டி மற்ற ஏஞ்சல்ஸு இது எல்லாமே வந்து அதை எக்கெல்லாம் காலி பண்ணிடுச்சு சாப்பிட்டு. ஸோ அதனால் நான் இப்போ என்ன டிசைட் பண்ணேன்னா, இன்னும் கொஞ்சம் பெட்டராக இந்த பிளான்டட் அக்வேரியத்தை கொஞ்சம் டிசைன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் தான் நான் அந்த வீடியோ நான் இது பண்ணுறேன் உங்களுக்கு. ஆக்சுவலி நான் இந்த டேங்க்கை நான் வந்து க்ளீன் பண்ணியே ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 1 இயர் இருக்கும். நான் இதை க்ளீன் பண்ணுறதே இல்லை. ஒன்லி அதோட அந்த தண்ணி எவ்வளோத்துக்கு குறையுதோ அந்த அளவுக்கு நான் அதை மறுபடியும் அதை இது பண்ணேன், அவ்வளோதான். நான் ஃபிஷ்ஷு பிளான்ட்டு எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன், ரிமூவ் பண்ணிட்டேன். அப்புறம் பாதி அளவு தண்ணியை கீழே கொஞ்சம் இறக்கிட்டு உள்ளே இருக்கிற ஸ்டோன்ஸ் எல்லாத்தையுமே நான் ஃபஸ்ட்டு அந்த இது வச்சு நான் எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு நான் கை வச்சு எடுத்து பார்த்தேன், அந்த மணலும் சேர்ந்து வந்துச்சு, சாயிலெல்லாம் சேர்ந்து வந்துச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு மெஷ் வச்சு எடுக்கலான்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன் நான். அதில் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துச்சு. ஏன்னா அந்த மெஷ்ஷில் நான் இப்போது அதை நான் அள்ளும்போது அந்த சாயில் எல்லாமே வந்து கீழே ட்ராப் ஆயிரும், அந்த பெரிய பெரிய ஸ்டோன்ஸ் மட்டும் உள்ளே வரும். ஸோ எனக்கு இது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு இந்த இதை க்ளீன் பண்ணுறதுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அதில் அந்த டேங்கில் எவ்வளோ அழுக்கு இருக்குது அப்படிங்கிறது. பட் எனக்கு நான் இவ்வளோ 1 இயராக நான் அதை இது பண்ணல, க்ளீன் பண்ணல. இருந்தாலும் எனக்கு ஃபிஷ்ஷோட டெத் ரேஷியோ வந்து அந்த அளவுக்குலாம் எனக்கு இதில் இல்லை. ஏதோ மேபி போடுற, அதாவது பேர்த் ஆகிற குட்டிங்க மட்டும் மேபி அதுங்க மிஸ் ஆகும், மற்ற பெரிய மீன்க வந்து அதை சாப்பிட்ரும். மற்றபடி வந்து எந்த பெரிய ஃபிஷ்ஷஸ் எதுவும் எனக்கு அவ்வளோவா இதாகலை.
ஸோ ஆல்மோஸ்ட் நம்மளுடைய ஸ்டோன் எல்லாமே விழுந்துருச்சு, கொஞ்சம் பெரிய சைஸில். இப்போ வெறும் சாயில் மட்டும்தான் இருக்குது. சாயில்னா இது வந்து நம்ம ஆற்று மணல் மாதிரி உள்ளது. இங்கே வந்து ஷாப்ஸ்ல எல்லாம் கிடைக்கும். டைரெக்டாக ஆற்றுலேருந்து இங்கே எடுக்கிறதில்ல, அது வந்து இம்போர்ட் பண்ணி தான் இவங்க ஷாப்லேயே சேல் பண்ணுறாங்க. எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கு பிறகு இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள் தொட்டியோட கண்டிஷன். எல்லா தண்ணியுமே நான் எடுத்துட்டேன். எடுத்து அதை நான் ஃபுல்லாக வாஷ் அவுட் பண்ணிட்டேன். ஸோ அடுத்தது நான் என்ன பண்ணேன்னா அதை ட்ரை பண்ணி விட்டேன். அதாவது தொட்டியை வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணி விட்டு இந்த மாதிரி இந்த ஆர்டிஃபிஷியல் கொஞ்சம் பிளான்ட் இருந்துச்சு, அது நான் என்ன பண்ணேன்னா அந்த பேக்ரவுண்டில் வந்து நான் அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஃபிக்ஸ் பண்ணி அதை ஒரு நாள் ட்ரை ஆக விட்டேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணேன்னா இங்கே சோயல் இருக்குல்ல, நம்ம செடியெல்லாம் இது பண்ணுற பிளான் பண்ணுற மாதிரி உள்ள சோயல் வந்து அது கொஞ்சம் நான் அதை வந்து கொஞ்சம் ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இனி நான் என்ன பண்ண போகிறேன்னா ஃபஸ்ட் வந்து இதுக்கு உள்ளே வந்து ஃபஸ்ட் லேயர் வந்து இந்த சோயிலை போடுவேன். பிளான்ட் ஏன்னா நம்ம பிளான்ட்டு வைக்கிறதுக்கு இந்த சோயில் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்டு நம்ம பிளாட்டினம் சாயிலும் ஆட் பண்ணுவோம். பட்டு இதை வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு லேயர் நான் போட்டுட்டு தான் அடுத்தது வந்து அதுக்கு மேலே அடுத்தடுத்து லேயர் பை லேயராக நான் ஒன்று ஒன்றா போடலான் இருக்கிறேன். இது வந்து இந்த சோயில் தான் நான் இப்போ போடுறது. டேங்க் ஒரு டர்ட்டியான கலரில் தான் இருக்கும் இப்போதைக்கு. இனி நான் தண்ணியெல்லாம் விட்டதுக்கு அப்புறமா தான் அதோட ஒரு லுக் வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா நான் வந்து என்ன இதுன்னா எந்த ஒரு கெமிக்கலோ எதை வச்சும் நான் க்ளீன் பண்ணக்கூடாதுங்கிறதுல இதாக இருக்கிறேன். இல்லைன்னா நமக்கு கெமிக்கல் ஏதாவது வச்சு நம்ம யூஸ் பண்ணோன்னா அந்த மேபி பாக்டீரியாஸ் இதெல்லாமே வந்து ஃபுல்லாகவுமே காலி ஆயிரும் அந்த டேங்க்கில். இப்போவே ஆல்ரெடி நான் எல்லா தண்ணியுமே ட்ரை பண்ணிட்டேன். ஸோ தெரியல எனக்கு இந்த இது நான் மறுபடியும் தண்ணி ஊற்றும் போது இது எப்படி இருக்க போகுதுங்கிறது எனக்கு பார்க்கலாம் நம்ம எப்படி இருக்குங்கிறத. ஸ்டோன்ஸ் வந்து இங்கே லோக்கல்ஸ்லேயே நான் கலெக்ட் பண்ண ஸ்டோன்ஸ் தான். பஹ்ரைனில் நம்ம கார்டனில் அங்கே இங்கே இருந்து கலெக்ட் பண்ண ஸ்டோன்ஸ் தான். பட் லுக் வைஸ் கொஞ்சம் ஒரு நல்ல லுக்காக தான் இருக்குது பார்க்குறதுக்கு.
அப்புறம் தண்ணியும் நம்ம விட்டுட்டோம். பிளான்ட் வந்து கொஞ்சம் பிளான்ட் வந்து மட்டும்தான் இப்போ ஆட் பண்ணியிருக்கிறேன். நான் பிளான்ட் இருக்குது, என்ன எதனால் நான் ஆட் பண்ணலைன்னா, நம்ம இப்போது விடுற தண்ணியில் வந்து அதோட குளோரின் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ என்னென்னா 1 day or 2 days வந்து நான் இந்த டேங்க்கில் இருக்கிற தண்ணி அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக நான் வந்து பிளான்ட் வந்து ஆட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் இருக்கிறேன். இப்போ நான் இதில் என்ன பண்ணியிருக்கிறேன்னா, கீழே வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த சோயில் போட்டிருக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து சாண்ட் போட்டிருக்கிறேன். அதுக்கு மேலே வந்து சின்ன சைஸில் இருக்கிற மெட்டல் போட்டிருக்கிறேன். ஐ மீன் மெட்டல் மீன்ஸ் சின்ன ஜல்லி மாதிரி இருக்கக்கூடிய இதெல்லாம் போட்டிருக்கிறேன். ஆல்மோஸ்ட் இப்போது தண்ணி கிளியராக கலங்காமல் நீட்டாக இருக்குது. இனி அதை ஒரு 1 or 2 days வந்து அதை அப்படியே விட்டால் தான் இதெல்லாமே டோட்டலாக கிளியர் ஆகி நமக்கு கிடைக்கும். ஃபிஷ்ஷெல்லாம் ஆட் பண்ணுறதுக்கு எப்படியும் கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா எனக்கு அந்த தண்ணியை வந்து மறுபடியும் அதை ஃபுல்லாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அதை அந்த இதுக்கு நம்ம ஃபிஷ்ஷுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இதில் கண்டிஷனில் கொண்டு வரணும். சரி, ஓகே, மேலே இருந்த டர்ட்டையும் நம்ம எடுத்துட்டோம். இப்போது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கல்ல, லுக் வைஸ் நல்லா இருக்குல்ல. இனி பிளான்ட் எல்லாம் செட் பண்ணி அதை கொஞ்சம் இது பண்ணும்போது, இம்ப்ரூவ் பண்ணும்போது இன்னும் பெட்டராக ஃபீல் ஆகும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ அவ்வளோதான் பாஸ். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் இதோட அடுத்த அப்டேட் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். நான் எந்த மாதிரியான பிளான்ட் ஆட் பண்ணேன், அப்புறம் ஃபிஷ்ஷஸ் எந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Okay guys, thanks for வாட்சிங். Love you all. Bye.